எதிர்கட்சிகளின் ஊழல்களை பாதுகாப்பதுதான் உங்கள் சமூக நீதியா என்றும், ஒரு வேலையும் செய்யாமல் தண்ட சம்பளம் வாங்க தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு என arapor இயக்கம் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் நடக்கும் ஊழல், லஞ்சம், நில அபகரிப்பு உள்ளிட்ட அவலங்களை arapor இயக்கம் வெளியே கொண்டு வருகிறது. சமீபத்தில் இது தொடர்பாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஊழல் புகார்களை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் ஆளும் திமுக அரசை கடுமையாக தாக்கி arapor இயக்கம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதில் ஐநூறு ஆயிரம் என்று லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களை பிடிப்பதை தவிர கடந்த நான்கு மாதங்களாக எந்த வேலையும் செய்யாமல் தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது என விமர்சிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் வேலுமணி மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு எதிரான டெண்டர் புகாரில் நீதிமன்றம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட பிறகும் நடவடிக்கை எடுக்காமல் குரட்டை விட்டுக் கொண்டிருக்கதான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றார்களா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ள அந்த அறிக்கையில், ரேஷன் துறையில் கிறிஸ்டி நிறுவனம் மீது அறப்போர் கொடுத்த இரண்டாயிரம் கோடி ஊழல் புகாரை எப்பொழுது விசாரித்து முடிக்கப் போகின்றீர்கள் என்றும், ஆளும் திமுக ஆட்சியில் மின்சாரத்துறையில் டிரான்ஸ்பார்மர்களை வாங்குவதில் நானூறு கோடி கொள்ளையடிக்கப்பட்ட புகாரை எப்பொழுது விசாரிக்கப் போகின்றீர்கள் என சராமாரியாக கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அறப்போர் கொடுத்த புகார்களில் எஃப் ஐ ஆர் கூட பதியப்படாமல் தூசி படிந்து கிடக்கிறது என்று கூறப்பட்டுள்ள அதில், இதுதான் ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் திமுக ஆட்சியின் லட்சணமா? எதிர்கட்சிகளின் ஊழல்களை பாதுகாப்பதுதான் உங்கள் சமூக நீதியா? இப்படி எந்த வேலையும் செய்யாமல் இருக்க தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு? இழுத்து மூடிவிட்டு தமிழகத்தில் லஞ்ச ஊழலை ஒழித்து விடுவோம் என்று அறிவித்து விடலாமே என arapor இயக்கம் கடுமையாக விமர்சித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.